ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு ப்ரோக்கோலி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் ப்ராக்கோலி இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ப்ராக்கோலி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா டாஸ் பண்ணி விட்டுக்கிட்டே ஃப்ரை பண்ணலாம். இப்போது ப்ராக்கோலி இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணோம்னா குயிக்காக ஃப்ரை ஆகிடும். இப்போ இதில் மஞ்சள் தூள், உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த ப்ரொக்கோலியை ஃப்ரை பண்ணுறப்போ இதை ரொம்ப ஓவர் ஸ்டர் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி லைட்டாக இப்படி எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணோம்னா அதோட ஷேப் மாறாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப குயிக் அண்ட் டேஸ்டியாக ப்ரோக்கோலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.